ஹாய் காய்ஸ், வணக்கம். நீங்கள் இப்பொழுது எந்த நிலையில் இருந்தாலும் இந்த ஆறு சிம்பிளான விஷயங்களை மாற்றி பாருங்கள். ஒரே வாரத்தில் உங்களுடைய வளர்ச்சியை கண்கூட பார்ப்பீங்க. வாங்க ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன், காலம் தாழ்த்துதல், அதாவது டிலே டைம். செய்கின்ற வேலையை இன்றைய இப்பொழுதே செய்து முடிக்க வேண்டும். சோம்பலின் காரணமாகவோ அல்லது பிற மதிப்பு இல்லாத காரணங்களுக்காகவோ உங்களுடைய வேலையை தள்ளி போடாதீர்கள். நாளைக்கு பார்த்து கொள்ளலாம் என்று எண்ணம் வரவே கூடாது. இளையோர்களும் மாணவர்களும் அவதிக்குள்ளாவதற்கு முக்கிய காரணம் காலம் தாழ்த்துவதே ஆகும். நீங்கள் ஒரு விஷயத்தை தள்ளி போட்டால் அதை தொடர்ந்து உங்களுக்கு வர வேண்டிய சலுகைகளும் லாபங்களும் தள்ளி போகும். எனவே காலம் தாழ்த்தாமல் கடமை முடிக்க வேண்டும். செகண்ட் ஒன், வெட்டியாக நேரத்தை போக்குவது, அதாவது கில்லிங் the time. Cellphone நோண்டுவதில் தொடங்கி டிவி ரிமோட் மூலம் சேனலை மாற்றி மாற்றி பலர் பயனே இல்லாமல் பொழுதை கழிக்கின்றனர். இது போன்ற காரியங்கள் செயல்களால் அவர்களுக்கும் பயன் கிடைக்காது, மற்றவர்களுக்கும் பயன் கிடையாது. பொழுதுபோக்குவதற்கும் பொழுதை பயனுள்ளதாக கழிப்பதற்கும் நிறைய வித்தியாசங்கள் உண்டு. டிவியில் காமெடி நிகழ்ச்சியில் பார்ப்பது என்றாலும் குறைந்தபட்சம் அதனை பார்க்காவது சிரித்து மகிழ்ந்து மன அமைதி பெறுவர். எனவே உங்களான நேரம் மிக மிக மதிப்பு வாய்ந்ததாக அதை பயனுள்ளதாக கழிக்க வேண்டும். தேர்ட் பாயிண்ட், சுய கட்டுப்பாடு, அதாவது செல்ஃப் கண்ட்ரோல். சுய கட்டுப்பாடு என்பது மிக மிக முக்கியமானதாகும். சுய கட்டுப்பாடு இல்லாமல் இஷ்டத்துக்கு தூங்கி எழுவது, இஷ்டத்துக்கு அளவுக்கு அதிகமாக சாப்பிடுவது என மனம் போன போக்கில் இருக்கக்கூடாது. உங்களுடைய ஒவ்வொரு நொடியிலும் ஒவ்வொரு செயல்களும் சுய கட்டுப்பாடு இருக்க வேண்டும். எப்போதும் விழிப்பு நிலையில் இருக்க வேண்டும். ஃபோர்த் பாயிண்ட், பொழுது விடிந்த பிறகு தூங்குவது, அதாவது லாங் ஸ்லீப். வேலை இருக்கிறதோ இல்லையோ அதிகாலை எழுந்திட வேண்டும். ஒரு நாள் எப்படி அமைகிறது என்பது நீங்கள் அன்று தினம் காலையில் எழுந்திருக்கும் நேரத்தை பொறுத்து அமைகிறது. முதலில் செய்யும் செயல்களை பொறுத்தும் அமைகிறது. எனவே லேட்டாக எழுந்திருக்கும் பழக்கத்தை மாற்றிக்கொள்ளுங்கள். காலையில் சீக்கிரம் எழுந்திருக்க வேண்டும். அதற்கேற்றவாறு இரவில் சீக்கிரம் உறங்க சென்று விட வேண்டும். ஃபிஃப்த் பாயிண்ட், திட்டமிடல் இல்லாமை, அதாவது நோ பிளான். எதையும் திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். ஒரு திரைப்படம் எடுத்து முடிப்பதற்கு எப்படி பிளான் முக்கியமோ அது போல நம் அன்றாட வேலைக்கிலும் திட்டமிடல் முக்கியமானது. உதாரணத்திற்கு காய்கறிக்கு செல்கிறீர்கள் என்றால் எந்த காய்கறி வாங்க வேண்டும், எந்த காய்கறி அடுத்த சில நாட்களில் விலை கூடும் என்பதை அறிந்து அதற்கு ஏற்ப போல் வாங்க வேண்டும். ஒரு செல்போன் வாங்குவதற்கும் எப்போது வாங்க வேண்டும், எப்படி வாங்க வேண்டும் என்ற சிந்தனை உள்ளதோ அதே சிந்தனை அனைத்து செயல்களுக்கும் வர வேண்டும். சிக்ஸ் பாயிண்ட், எதற்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும், அதாவது பிரியாரிட்டி. இதுவும் கிட்டத்தட்ட திட்டமிடலுக்கு சமமானதாகும். எந்த செயலை முதலில் செய்ய வேண்டும், எந்த செயலை பிறகு செய்ய வேண்டும் என்று பகுப்பாய்வு செய்து பழக வேண்டும். நாளை வங்கிகளுக்கு விடுமுறை என்று அறிவிக்கப்பட்டால் வங்கி சம்பந்தப்பட்ட காரியங்களை இன்றே முடித்துவிட வேண்டும். இதற்கு இன்றைய வேலைகளையும் சிறிது நேரம் ஒத்திவைக்கலாம். இது போன்று எதற்கும் முன்னுரிமை கொடுக்க வேண்டும், எந்த செயலில் முதலில் செய்ய வேண்டும் என்று சிந்தனை வேண்டும். இதனை தொடர்ந்து கடைபிடிக்க வேண்டும். மேலே சொன்ன ஆறு சிம்பிளான விஷயங்களை மாற்றி பாருங்கள். ஒரு வாரத்தில் உங்களுடைய வளர்ச்சியை நீங்களே கண்கூடாய் பார்ப்பீர்கள். ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்து இருக்கும் என்று நம்புகிறேன். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Okay, bye, see you.